வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு வழக்கறிஞர் சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தவெக முப்பது நாட்களுக்கு பிறகு அவங்கள கூப்பிட்டு தனித்தனியாக அறையில் சந்திச்சுட்டு ஹோட்டலில் பேக் டு பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவலுங்கிறதை போல் நேற்றைக்கு ரெண்டு அறிக்கைகள். ஒன்று வந்து அரசுக்கு எதிராக விவசாயிகள் அந்த நெல் கொள்முதல் இந்த விஷயங்கள், இன்னொன்று கட்சியை டே டு டே ஆக்டிவிட்டீஸை நிர்வகிக்க இருபத்தெட்டு நிர்வாகிகள் அடங்கிய குழு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவசரமாக கூட்டமும் போட்டிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அவங்க சொன்ன டைமை தாண்டியும் கூட்டம் இன்னும் ஆரம்பிச்சதா இந்த செய்திகளும் வரல. எப்படி பார்க்குறீங்க சார்? இதற்கு பிறகு டிவிக்கே ஒரு ஃப்ரண்ட்டை கட்டமைக்கிறதை நோக்கி அரசியலை மூவ் பண்ணுவாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஒரு சோகத்தில் இருந்தாங்க தாவேக்கனுடைய கட்சித் தலைவர் விஜய் சார் அவர்கள். மற்றவர்களுக்கு ஒரு விடுமுறை. அப்போ ஒரு சோக விடுமுறைக்கு பிறகு திருப்பி மறுபடியும் அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. வந்திருக்காங்கன்னா ஒரு பேரணி, ஒரு ஊழல் குற்றச்சாட்டை எடுத்து வெளியில் சொல்கிறது, இல்லை வந்து ஒரு கூட்டணி விவகாரங்கள் பேசுவதோ, இல்லை வேட்பாளர்களுக்கு தயார் செய்வது, பூத்து தயார் செய்வது, அப்படியெல்லாம் இல்லாமல் திருப்பி மறுபடியும் அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் இருக்குது இல்லைங்களா? அதாவது ஒரு மூணு நாளைக்கு ஒரு அறிக்கை, அப்புறம் வாரத்துக்கு ஒரு ஒரு அஞ்சு ட்வீட்டு, அதுக்கப்புறமா வந்து இங்கேருந்து ஒருத்தர் காரில் ஒரு இடம் போவார், அப்புறம் கார்லேருந்து இன்னொருத்தர் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போவார். இந்த அரசியலுக்கு தான் அவங்க திருப்பி மறுபடியும் வந்திருக்காங்க. எங்கேருந்து விட்டாங்களோ அந்த இடத்துக்கு திருப்பி போயிருக்காங்க. இப்போது இந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் கேட்டீங்க, அந்த ஒரு தனியாக ஒரு ஃப்ரண்ட்டாக எமர்ஜ் ஆவாங்களா வருவாங்களான்ட்டு. அவங்க ஆல்ரெடி ஒரு ஒரு ஃப்ரண்ட்டாக இருக்காங்க. அவங்க அவங்க தலைமையில் ஒரு கூட்டணியோ இல்லை தனித்து போகிறாங்களோ இல்லை வேறு இருக்க கட்சிகளோட கூட்டணி போகிறாங்களான்றது நமக்கு ஜனவரி இல்லை பிப்ரவரியில் தெரிஞ்சிடும். பட் அதை தாண்டி ஒரு கட்சி என்பது இன்னும் வலுவிடைந்து கிடக்குது. அதில் வந்து ஒரு போதிய அளவுக்கு வலுவோ இல்லை திட்டமிடுதலோ இல்லை அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் விஜய் வந்து அரசியலில் வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாரு. இதை நம்ம எதற்கு இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அன்றாட நிகழ்ச்சிகளை கண்காணிப்பதற்கும் செய்வதற்கும் ஒரு ஒரு கூட்டம். அப்போ ஆல்ரெடி இருக்கிற ஸ்ட்ரக்சர் என்ன பண்ணும்? இது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, நேற்று அவங்களோட அந்த பார்ட்டி ட்ரெஷரர் நடத்தப்பட்ட விதம், இதே வேற எந்த கட்சியாக இருந்தால் இந்நேரத்துக்கு அவர் ஏன் வெளியில் நின்னார்? என்னோட கட்சியினுடைய மூன்றாவது முக்கிய பெரிய புள்ளி, செக் புக்கில் கையெழுத்து போடுற அதிகாரம் கொடுத்து கொடுக்கும் அது கட்சி. அந்த நபரை வெளியில் நிற்க வச்சது யார்? யார் அவரை பார்த்து உள்ள உடலை அப்படின்னு அவர்கள் மீது, அதுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை பாஞ்சிருக்கும்.
டிஎம்கேல டிஆர் பாலுவையோ அல்லது ஏடிஎம்கேல திண்டுக்கல் சீனிவாசனையோ அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நம்ம நம்ம நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நபர்கள், அது இப்படி ஒரு விஷயம் வாய்ப்பே கிடையாது. திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் வந்துட்டு திடீர்னு நான் எம்ஜிஆர் காலத்து ஆள், நான் அம்மா காலத்து ஆள், நான் எவ்வளோ நாளாக பொருளாளர் அப்படி இப்படின்னு அவர் வந்து ஒரு மாதிரி புலம்ப ஆரம்பிச்சுட்டு இருப்பார்.
டிஆர் பாலு அவராக இருந்தால் அவரோட நட உடைக்கு என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த பேரிகேட்டை தள்ளி விட்டுட்டு அந்த கார் வந்து பறந்துருக்கும். அவர் பெரும்பாலும் அந்த டாடா சஃபாரி தான் யூஸ் பண்ணுவார் முன்னாடிலாம். இப்போ என்னன்னு தெரில, மே மேபி இடிச்சு கூட தள்ளிட்டு போயிருக்கும்.
கலைஞர் அரெஸ்டப்ப சில கலைஞர் அரெஸ்டப்ப
ஏன்னா அரெஸ்டப்போ அப்படி தானே அரெஸ்டப்போ அவரை பார்த்துருக்கேன் நான்.
ம்
அவரோட ஹைவேஸ் இன்ஸ்பெக்ஷன்லாம் பார்த்துருக்கேன். கார் பறக்கும். அந்த ஸ்பாட்டுக்கு போனால் அந்த வந்து நின்னா ஒரு தோரணம். அதுதான் ஒரு பொருளாளரோ இல்லை கட்சி முதன்மை பொறுப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு அப்படி தான் இருக்கணும் தோரணம்.
இல்லை, இப்போ பொருளாளர் நிறுத்தப்பட்டது கட்சியினுடைய தலைமை நிலையம் அந்த இதுலேயே கேடர் கட்டமைப்பு ஆர்கனைசேஷன் இல்லைன்னு காட்டியிருக்கா?
ஆர்கனைசேஷன் கட்டமைப்பு இல்லை, வரவங்களுக்கு முக்கிய மரியாதை கிடையாது. இன்னொன்று, இதை வந்து வெகுஜனங்களும் மற்றவங்களும் இதை பார்க்குறாங்க.
அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் யாரை உள்ள விடுறதுங்கிறத கட்சிக்காரங்க இருக்கணும்ல.
உள்ளே விடுறது அதெல்லாம் எப்படி அவுட் சோர்ஸ் பண்ண முடியும்? இதாவதுங்க, அவுட் சோர்ஸ் பண்ணும்போது அங்கே பக் பண்ணலாம். சரி, நம்பிக்கை என்பது வந்து உங்கள் கூட பழகுனவங்க கிட்ட இருந்து வர்றது. ஒரு சில நேரத்தில் நம்பிக்கைக்கு பாத்திரமா இருப்பாங்க, ஒரு சில நேரத்தில் நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. இது பழக்க வழக்கத்தில் வருது. நீங்கள் ஒரு முக்கியமான வேலையை தூக்கி அவுட் சோர்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க வெளியில் அப்படின்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும். இது எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. இப்போ அந்த பொருளாளர் என்ன நினைப்பாங்க, அவரை பார்த்து ஒரு நாலு தவெக நண்பா, அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா அன்ட்டு அவர் கூட சேர்ந்து பயணம் பண்ணணும். அப்படி ஒவ்வொருத்தர் கீழே ஒவ்வொரு குட்டி குட்டி டீமாக சேர்ந்து அந்த எல்லா டீமும் ஒரு பெரிய டீமாக தான் தேர்தலை சந்திப்பாங்க. இதுதான் முறை. இப்போ ஒரு கட்சியில் வட்ட செயலர் எடுத்திங்கன்னா வட்ட செயலர் கீழே ஒரு நூறு பேர் வச்சுருப்பார். பகுதி செயலர் எடுத்திங்கன்னா அவர் கீழே ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வச்சுருப்பார். மாவட்ட செயலர் எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வச்சுருப்பார் அந்த மாவட்டம் பூரா. இதுதான் அமைப்பு. இது பொருளாளர், இதுக்கெல்லாம் மேலே அந்த பொருளாளர் பாவம் ஒத்தையில் அவரே வண்டி ஓட்டிட்டு வர மாற்றம், நல்ல மாற்றம்.
இல்லை,
டிரைவர்லாம் வச்சுக்கிட்டு பந்தாலாம் போடாமல் அவர் பாட்டுன்னு ஏதோ பட்ச ஒரு வேலைக்கு போகிற மாதிரி அவர் பாட்டுன்னு வண்டி ஓட்டிட்டு வந்து நிற்கிறாரு. அவர் சொல்கிறாரு என்ன ஏதுன்னு, அங்கே இருக்கிறவங்க வந்து ஏதோ இந்த இந்த பார்ட்டிக்கெல்லாம் வந்தால் பவுன்சர்ஸ்லாம் பிஹேவ் பண்ணுவாங்கள்ல, அதே பிஹேவியர், அதே கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தில் அப்படியே கண்டுக்காத மாதிரி நிற்கிறது. இந்த இந்த பவுன்சர்ஸுகளை வைத்து இந்த அரசியல் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு கட்சி நடத்துறதுக்கு அழகு கிடையாது. அதாவது இப்போ அந்த அந்த இடம் வந்து நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். அது வந்து உளவியலான சைக்காலஜிக்கலாக இந்த கட்சிக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நான் சந்தேகப்படுறேன். என்னன்னா, அந்த அந்த மண்டபத்துக்கு நான் போயிருக்கேன் நிறைய திருமணத்துக்கு. அந்த பாயிண்ட்லேருந்து வேலை பார்க்கிங் போகிறதுக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு வரும். போய் ஒரு you turn அடிச்சுட்டு வந்துட்டு ஓடணும். இல்லை நீங்கள் பார்க்கிங் போய் விடுறதுனாலுமே ஒரு முந்நூறு நானூறு மீட்ரு போகணும். அந்த இடத்துல பேரிகேட்டை நிறுத்தாமல் அலோவ் பண்ணிட்டு இருந்தால் அவர் பாட்டுன்னு உள்ளே போயிடுவார். உள்ளே போனதுக்கப்புறம் திருப்பி ஹாலில் மெயின் ஹாலில் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க என்ட்ரன்ஸில், அவங்க வந்து நிறுத்த போகிறாங்க. இன்னொன்று, வண்டி வந்து சார சாரையாக வரல. நீங்கள் இவர் வண்டி ஒரு வண்டியை விட்டா முன்னாடி ஒரு பத்து வண்டி போயிடும், ஒரு ஐம்பது பேர் போயிடுவாங்க, போய் தள்ளு முள்ளு பண்ணுவாங்க, இல்லை நூறு பேர் வந்துடுவாங்க டிராக்டரில் வந்து. அப்படியெல்லாம் எதுவுமே சீன் இல்லை. வந்ததே சொற்ப அளவில் ஆட்கள். அதில் இவர் என்ன பண்ண போகிறாரு, ஒரு பொருளாளர் போய் தன் தன்னுடைய கட்சி தலைவர் பக்கத்தில் போய் நிற்க போகிறாரு. இல்லை அதனால் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்னா பேச போகிறாரு. அமைதியாக நிற்க, இவ்வளோ தானே.
வேறு இவர் என்ன போயிட்டு சார் டிஆர் பாலு மாதிரியோ இல்லை திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரியோ போய் பக்கத்துலேருந்து ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக ஒரு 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 அறிவிப்போ இல்லை ஒரு ஒரு ஐடியாவோ எதனா கொடுக்க போகிறாரு? ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்களோட மனநிலை பாருங்கள். ஒரு சொந்த கட்சி தொண்டனை எப்படி நடத்தணும்னு தெரியல, தலைமை கழக நிர்வாக பொறுப்பில் இருக்கவங்களை எப்படி நடத்தணும்னு தெரியல, வழக்காடு மன்றத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. மறுநாள் மீட்டிங் இத்தனை மணிக்கு நடக்கும்னா அத்தனை மணிக்கு நடக்கிறதே கிடையாது. இப்போ அண்ணாரிவாலத்தில் மாவட்ட செயலர் கூட்டம், இல்லை லாயிட்ஸ் ரோட்டில் அதிமுக தலைமை கழகத்தில் ஒரு ஒரு கட்சிக்காரர் மீட்டிங் அப்படின்னா இந்த சொந்த நேரத்தில் அந்த டைமுக்கு ஆரம்பிச்சிடும்.
எம்ஜிஆர் மாளிகையில் எம்ஜிஆர் மாளிகை
இதெல்லாம் வந்து ஒரு டிசிப்ளின், அதாவது பங்க்சுவாலிட்டி, தலைமை பண்பு. சொன்ன நேரத்தில் சொன்ன விஷயத்தை ஆரம்பிக்கிறது முடிக்கிறதுன்றது ஒரு தலைமை பண்பு. அப்போ தலைமை பண்பே இல்லாமல் ஒரு கட்சி வந்து தாந்தோணித்தனமாக அந்த காத்தாடி கட்டாயிடுச்சுன்னா அப்படியே போயின்னு இருக்கும், மேல் காற்றுலேயே போகும். அதுக்கு நூல் கீழே பண்டிலில் இருக்கா இல்லையானே தெரியாது. ஆனால் காற்று நல்லா இருக்கறனால மேலே பறக்கும். அந்த மாதிரி ஊடக வெளிச்சத்துலேயும் விளம்பரத்துலேயும் தாவே கா காத்தாடி வந்து அப்படியே மேலேயே மிதந்து போயிட்டுருக்கு. அது காற்று குறைஞ்ச உடனே கீழே வந்துடும்.
தவெக சா அதாவது தவெக ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணல கடந்த ஒரு மாசமா. ஆனால் ஒரு மாசமா நியூஸ் சைக்கிளுக்குள்ளே அவங்க இருந்திருக்கிறாங்க.
ம்
அதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கான ஆதரவும் எதிர்ப்புமான குரல்கள் பல முனைகள்ல இருந்து வந்திருக்கு. இப்போ இந்த மீட்டிங்க்கு பிறகு அவர் மீண்டும் மக்கள் ஏற்ற இயக்கமாக மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பிளான்ட் செய்யப்படுகிறது. இல்லைன்னா ஒரு அமைச்சர் குழுவில் பாருங்க, உங்களுக்கு அதில் மைனாரிட்டிஸ் ரெப்ரசன்டேஷன் பெருசாக இல்லை, எனவே பிஜேபியை நோக்கி நகர்றாருன்னு இவங்க எதுக்கும் ஆமா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கிறதுனால ஆளாளுக்கு தோன்றதை பேசுகிறாங்களா இல்லை விரும்புறதை பேசுகிறாங்களா சார்?
இல்லை, ரொம்ப கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. தவெக வந்து இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய விஷயம் வந்து வேணுன்ற கருத்தை இஷ்டத்துக்கு எல்லாரும் அடிச்சு விட்றது. இது எங்கேருந்து இந்த பிரச்சனை வருதுன்னா, தவெகவுக்கு முப்பது சதவீதம் ஓட்டு இருக்குது, ஒரு சில இடத்துல அவங்க வந்து ரெண்டாவது வராங்க, ஒரு சில இடத்துல அவங்க திமுகவை மிஞ்சுறாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு விஷயம் வந்தப்போ கேட்டு கேட்டு இனிச்சப்போ நல்லா இருந்தது. இப்போது ஒரு சிலர் வந்து தார்மீக அடிப்படையில் எத்திக்கலாக ஒரு சில கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போது உதாரணத்துக்கு பத்து பத்திரிகையாளர்கள் இருக்காங்கன்னா அதில் எட்டு பத்திரிகையாளர்கள் வந்து இன்னைக்கு விஜய் கரூர் போகாமல் மகாபலிபுரத்தில் வச்சு செஞ்சது வரலாறு பிழைன்னு பேசுகிறாங்க. இந்த பத்து பத்திரிகையாளர்கள் வந்து யாரும் நேந்தி விடலை, தவெகவை எதிர்த்து பேசணும், குழப்பி பேசணும்னு. இப்போ இப்படியெல்லாம் அரசியலே பண்ண, இப்போ உப்புமானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதில் அதுக்கு என்ன தேவையோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கூட ரவை, எண்ணெய், இது போட்டுனா தான் உப்புமா. இதில் வந்து புளி சாதத்துக்கு வச்ச பழைய சாதத்தை போட்டுட்டு அதில் நான் பொரியை போட்டு விட்டு இது உப்புமா அப்படின்னா யாருன்னா என்ன சொல்லுவாங்க, உப்புமா டெய்லி சாப்பிட்றவன், டெய்லி உப்புமா இல்லை இது வேறு ஏதோன்பாங்க. இது மாதிரி ஒரு விஷயந்தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அண்ணாவை வந்து காலி பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஏங்க இன்னொன்று வேறு நடக்குது. ஒரு பெரிய ஊடகத்தில் அதிக வெளிச்சம் வந்து கொடுத்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார். வேற யார், சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு மூணு நாளாக ரெண்டு நாளாக அவர் கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்ட உடனே என்ன பண்ணுறோம், நாங்கள் பாரு இப்போ அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். ஏப்பா இன்னைக்கு சவுக்கு சங்கர் பேசுகிறாருன்னா அவர் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கிறார். திமுகவில் ஊழலில் பேசியிருக்கிறாரு, அண்ணா திமுகவில் ஊழல் பேசிக்கிறாரு. ஏதோ நீங்கள் வந்து பார்த்து லைக்கு போட்டதுனால தான் அவர் வந்து மேலே போல. காவல்துறையை பார்த்து பயந்து பெயில் வாங்கின்னு போகிற நீங்கள் எங்கே? காவல்துறை சொந்த ஆஃபீஸ்க்கே வந்தாலும் பார்த்துக்கலாம், இது எத்தனாவது வாட்டி அரெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு அவர் எங்கே? இந்த லிஸ்ட்டில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அறப்போர் இயக்கம் ஜெயராமன் இருக்கார். அவரும் வந்து ஒரு பள்ளிக்கரணையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒரு பிரச்சனையை எதிர்த்து கொண்டு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஷபீர் என் நண்பன் தொடர்ந்து வந்து தனி மனித பாதுகாப்பு இல்லை, லாக்கப்பில் மரணம்னா எந்த ஆட்சியாக இருந்தாலும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு இப்போ சமீபத்தில் நடந்த லாக்கப் அஜித்குமார் ஆகட்டும், பேசக்கூடிய தன்மைப்படுத்து.
அஜித்குமார்
அப்புறம் ஷாமண்ணன் எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏன்பா இப்படி பண்ணுற அரசியல்னு. இதை புரிஞ்சிக்க முடியாத இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் ஒரு இதுன்னா உடனே வந்து நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் பண்ணிட்டு போ, யாருக்கு நஷ்டம்? ஆல்ரெடி உங்களுக்கு போதிய அளவுக்கு அரசியல் தெரியல, பத்திரிகை படிக்கிறது இல்லை, ஊடக செய்தி பார்க்கறது இல்லை, அரசாங்கம் திட்டம் புரி இப்போ அரசாங்கத்தில் ஒரு திட்டம் இருக்குது, அது என்ன ஜிஓ அப்படின்னு தெரிஞ்சாதான் அதில் யாருக்கு போகுது யாருக்கு போல, ஊழல் நடக்குதா நன்மை நடக்குதா உங்களால் பகுத்தறிய முடியும். நான் வெறும் வீடியோ பார்ப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரியே பேசின தலைவரை தலைமையில தூக்கி வச்சு, இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னா பண்ணு. யாருக்கு என்ன, நீ உங்களை வச்சு தான் ஊடகம்லாம் நடக்குதா, இல்லை நீங்கள் ஒண்டி தான் கட்சியா? ஊடக வெளிச்சமும் இல்லைன்னா உங்கள் நிலைமை என்ன யோசிச்சு பார்த்தீங்களா? தாவேகாவோட நிலைமை வெறும் ட்விட்டரும் ஃபேஸ்புக்கும் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, யூடியூப்ல யாருமே உங்களை கவரே பண்ணல. இல்லை இன்னொன்று டிவியில் வந்து ஒரு நாள் திடீர்னு முடிவு பண்ணுறாங்க, எப்பா போதும்ப்பா இது ஒன்றும் பெருசாக போகிற மாதிரி தெரில அப்படின்னு. இன்னொன்று சொல்கிறீங்க டிஆர்பிக்கு வேண்டி அதுக்கு வேண்டி. ஏங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் டிஆர்பி இருக்குது, அஜித்துக்கும் டிஆர்பி இருக்குது. நாளைக்கு நீங்கள்லாம் கோச்சின்னு போயிடுறீங்கப்பா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. ரஜினி சார் ஃபாலோவர்ஸும் அஜித் ஃபாலோவர்ஸும் சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்? ரெண்டும் சேர்த்தா உங்களோட கூட்டம் அதை கூட்டம் தானே. எதுவுமே புரியாமல் அரசியல் பண்ணுங்கன்னா உகாந்து கம்பு சுற்றுறது. நாளைக்கு கூட்டம் எதில் சொல்லணும்னா ஒரு தலைமை கழகத்தில் ஃபேக்ஸ் போகணும், இல்லை ஒரு அறிவு போகணும், இல்லை ஒரு பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கணும். நாளைக்கு இந்த மாதிரி வந்து வராரு, மேபி செலவு ஜாஸ்தி ஆகுதா, நீங்கள் வந்து ஒரு மெயில் அனுப்பணும். அதே வந்து பத்திரிகை செய்திகள்லாம் மெயில் அனுப்பிச்சா அப்போ பார்க்கும்பா இது கட்சி மாதிரியே அழகாக நடக்குது. அதை விட்டுட்டு பொழுதுக்கும் அண்ணா நீங்கள் உங்களை நினச்சா பாவமாக இருக்கணும், சாப்பிடுங்கண்ணா, தூங்கணும் நல்லா. நான் அதாவது இந்த விஷயத்தில் தவெக நிர்வாகிகள் நான் சொல்கிறத நம்பணும். அண்ணன் நல்லா திடகாத்தமாக இருக்கார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தூங்குறதா தகவல், நல்லா சாப்பிட்றாரு, எல்லாம் ஒன்றும் இல்லை. மன உளைச்சல் கொஞ்சம் இருக்குது, அதுக்கு காரணம் நீங்கள் தான், உங்கள் அண்ணன் கிடையாது. நீங்கள் வந்து இங்கேருந்து அங்கே தாவுறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, மரத்துலேருந்து குதிக்கிறது பண்ணால் அப்போ அப்போ அண்ணனுக்கு மன உளைச்சல் வருமா வராதா? யாரு காரணம்?
அண்ணனோட மன உளைச்சலுக்கு மொதல் காரணம் நீங்கள். நீங்கள் இப்படி இருக்கிறதுக்கு மொதல் காரணம் உங்கள் அண்ணன். இதை விட்டுட்டு அந்த கட்சி அதுக்கப்புறமா இப்போ புதுசாக அதிமுகவை போய் தாக்குறது என்னன்னா, இவங்க வந்து நம்மளை வந்து கூட்டணிக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் பிஜேபியை வந்து என்ன சொல்கிறதுனா, பிஜேபி வந்து அப்படியே விஜய் சாரை வந்து இது பண்ண பார்க்க இருக்க பார்க்க. சிபிஐ விசாரணை கேட்டு டெல்லிக்கு போனது யார்? டெல்லியில் நல்லா தெரியும் ஹிந்தி பேசுகிறவங்க இருப்பாங்கன்னு. நமக்கும் அவங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒத்து வராது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷம் ஆனோன்னு அறிஞர் அண்ணா அன்றைக்கே சொன்னார். அண்ணா படம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த யோசனை இருந்திருக்கணுமா, இருந்திருக்கக்கூடாது. இப்போ போயிட்டு அப்புறம் கீழே கமெண்ட் போகிறாங்க, பிஜேபி வந்து பிஜேபி யாரை யாரை விட்டு வச்சது உங்களை விடுறதுக்கு? இது போதா குறைக்கு நீங்கள் கூட வந்தவொடனே சொன்னீங்க சம்மனெல்லாம் போகாமல் இருக்கிறாங்க. சம்மனை போகாமல் விட்டா என்ன ஆகுன்றதே தெரில. சம்மனை விட்டா போனோடனே ஏதோ விசாரிக்கிறன்ற பேரில் ஏதோ விசாரிப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் போகாம விட்டு நாளைக்கு பெயில் கீழ் கேட்டு போனீங்கன்னா, my lordship please don't give a bail because the prosecutor the investigation officials have a problem. ஏன்னா ரிப்பீட்டடாக இவங்க சம்மன் சர்வ் பண்ணால் கூட வர்றது கிடையாது.
நான் கோஆபரேஷன் ஒரே வார்த்தை
அப்படின்னா நான் கோஆபரேஷன், நீங்கள் சொன்ன வார்த்தை நான் கோஆபரேஷன்னா ஓ கோஆப்ரேட் பண்ணுறது இல்லையா விசாரணைக்கு, அப்போ பெயில் கேன்சல் முடிஞ்சுது.
போயிட்டேன்.
பெயில் கேன்சல்னா எங்கே போனோம்? இதுவாச்சும் பரவாயில்ல, இங்கே எங்கேயோ போச்சுன்னா காங்கிரஸ்காரங்க கிட்ட சொல்லி, ஐயா ஐயா ராகுல்ஜி கிட்ட சொல்லி, கொஞ்சம் ஸ்டாலின் சார் கிட்ட சொல்லுங்க, எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னா அவங்க ஏதோ கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்க.
பெயிலை எதிர்க்கிறது.
அங்கே போய் ஓ நீ ராகுல் காந்தி கிட்ட வேற பேசினல, நீ காங்கிரஸ் கிட்ட விட தொடர்புல இருக்க இரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவதுங்க அரசியல் புரிதலே இல்லை, எப்படி பண்ணணும்னு தெரியல. இது ஒன்று. அப்புறம் அதிமுகவை பற்றி விமர்சனம் சொன்னாங்க இல்லையா, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டி உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கலன்னா அன்னைக்கு உங்கள் நிலைமை என்ன? கொஞ்சமாச்சும் யோசிக்கணும். இவங்கன்னா வேற வேலை வெட்டி இல்லாமல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் பெரிய மிகப்பெரிய இமாலய ஹீரோ, எதிரிக்கு எதிரி நண்பன். இது புதுசாக வந்த திட்டமோ புதுசாக வந்தது கிடையாது. அரசியலில் அவங்க திமுகவை எதிர்க்கிறாங்க, நீங்கள் திமுகவை நீங்களும் எதிர்க்கிறீங்க. அதனால எதிரிக்கு வந்து ஒரு ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி, ஒரு இது கொடுத்தாங்க. உடனே என்ன நினச்சிக்கிறேன்னா, இன்னும் அண்ணனுக்கு பார்த்தியா எவ்வளோ சைடு மாசு, அங்கேருந்து சப்போர்ட்டு இங்கேருந்து சப்போர்ட்டு. வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் மற்ற திராவிட கட்சிகள் என்னென்ன பண்ணும். இப்போ இன்னைக்கு கொடுக்கறது வந்து சும்மா ஒரு ஒரு இந்த இது இது மாதிரி, அதை நீங்கள் நிராகரிக்கிறீங்க இல்லை அதை எதிர்த்து நீங்கள் போறீங்கன்னும் போது அப்போ உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு
அதாவது சந்தேகம் இருந்தா உங்க அண்ணனுக்குமே அண்ணனும் ஆலோசகருமா இருந்தா பிரசாந்த் கிஷோரை கேளுங்க, பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
கேளுங்க என்ன பண்ணிட்டு இருக்கு.
இன்னைக்கு பீகார்ல
அதாவதுங்க இது வந்து முதலைகளும் திமிங்கலமும் சொராக்களும் நீந்துற ஒரு விஷயம் இது. இதுல வந்து குதிச்சுட்டு ஐயோயோ முதல்ல, ஐயோயோ திமிங்கலம், ஐயோயோ சொரா வாயை பாருங்க பல்ல பாருங்கன்னா நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லின்னு இருக்கிறோமே இதெல்லாம் இருக்குன்ட்டுன்னு. நீங்கள் தான் லேட்டு, இவ்வளோ நாள் செட்டிலேயே போட்டு பார்த்துட்டு இப்போ நிஜ அரசியலுக்கு வரும்போது சிக்கலாக போகுது. அதனால் விஜய் சாருக்கு வந்து இனிமேல்ட்டு வந்து ஒவ்வொரு மாதம் தள்ளுறதுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவர் பிரச்சாரம் பண்ணணும் போது சிபிஐலேருந்து தும் ஆஜா அப்படின்னு கூப்பிடுவாங்க, வா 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 அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க.
இது போக ரெண்டு மாசம் மழை இருக்கு,
மழை வேற இருக்குது, மழையில் சார் எதனா சுற்றி பார்ப்பாரா என்னன்னு தெரில.
இல்லை பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு பஸ் ஏற்றி கூப்பிட்டுட்டு வந்து ஏரியாக்கு
இல்லை அப்படியே நான் என்ன சொல்கிறேன்னா, நெல் அங்கே எல்லாம் நிறைய இடத்துல முளைச்சி போயிருக்கு, வண்டியில் எல்லாமே வந்து நெல் வச்சிருக்கு. அந்த லாரியோடு அப்படியே பனையூருக்கு வர சொல்லி அது வரதுக்கு ஒரு ஒரு நாள் ஆகிடும். பொறுமையாக சிவி சிங்காரிச்சி பொறுமையாக ஓட்டிக்கிட்டு, ஏன்னா நெல்லெல்லாம் வச்சுக்கிட்டு அது வர வேலைக்கு இங்கே இன்னும் நல்லா கதிர் இன்னும் நல்லா பெருசாகிடும். இவர் பார்த்துட்டு செல்ஃபி கில்ஃபி எடுத்து கீழே போட்டோம்னா உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, செல்ஃபி புல்லன்னு பாட்டு போட்டு அது என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் இந்த பாட்டை போட்டு விட்ருவாங்க. இப்படி தான் இருக்குது அவங்க அரசியல் தன்மை. நம்ம எதனா சொன்னோன்னா வந்து என்ன வேணால் சொல்லிட்டோம். அரசியல் படுத்தலை, அரசியல் விளையாட்டுக்குள்ளே விளையாடும் போது ரூல்ஸ் பிரகாரம் விளையாடும். இப்போ கபடி விளையாட போகிறோன்னா இந்த மோதிரம், செயின், வாட்சி, கயிறு, டாலர் எதுவும் இருக்கக்கூடாது. ஆட்டம் ஆட வந்தியா, ஆட்டக்காரன் தானே நீ, போ பனியன் டிஷர்ட் போய் ஆடு. இதுதான் கபடி விளையா. அதே மாதிரி அரசியலுக்கும் ஒரு சில சட்டங்களாக இல்லை, ஆனால் ஒரு சில ஒரு வழிமுறைகள், ஒரு நெறிமுறைகள் இருக்குது. அதை மீறி நீங்கள் ஆட்டம் ஆடினீங்கன்னா இந்த மிச்சம் ரெண்டு பத்திரிகையாளர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள மற்றவங்கெல்லாம் சேர்த்து வந்து அவங்களுக்குமே வந்து தெரிஞ்சிடும். சங்க அம்மையார் ஜெயலலிதா இறந்த பொழுது திமுகவில் ஒரு பெரிய போஸ்டர் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா, அம்மா நீங்கள் வந்து ஆளக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொன்னோம், ஆனால் அரசியலை விட்டே நீங்கள் போகணும்னு நாங்கள் நினைக்கல, சென்று வாருங்கள் தாயே. வச்சது யாரு? தென் சென்னையில் திமுக காரங்க. நேர் அரசியல் எதிரி யாரு? திமுக காரங்க. இப்போது இதில் நான் என்ன விஷயம் பார்க்குறேன்னா, அதில் ஒரு மனிதாபிமானம், அதில் ஒரு அரசியல், அதில் ஒரு நாகரிகம், அதில் ஒரு எதிர்ப்பு, அதில் ஒரு கனிவு எல்லாம் இருக்குல்ல. இதுதானேங்க அரசியல் கலாச்சாரம். அதை விட்டுட்டு வந்து வெறும்னே பேசுறது, ஹாட்டின் வச்சு இப்படி இப்படி விடுறது, லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணுறது, இது. அப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, டெய்லி மீட்டிங் போடலாமா போடக்கூடாதா? சார் வந்து இப்போ எனக்கு ஷூட்டிங் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல, மேபி இருந்தால் கூட சரிங்க, ஒரு ஒரு வாரத்தில் ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி கூட கட்சி எல் இவங்கெல்லாம் வந்து டெய்லி பார்க்குறாங்கல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி டெய்லி கட்சிக்காரரை பார்க்குறாரு, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து டெய்லி தன்னோட தம்பிகளை பார்க்குறாரு, இல்லை அங்கங்கே கூட்டத்துக்கு போகிறாரு. அன்புமணி ராமதாஸ் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் போகிறாரு. இந்த வயசுலையும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் தருமபுரி போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எதையோ ஒன்று பண்ணுறாரு. ஸ்டாலின் சார் கேட்கவே வேணாம், அவர் சிஎம் வேற நிகழ்ச்சி. உதயநிதி ஸ்டாலின் இவர் தொல்லை தாங்க முடியல, அப்பா தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி செய்கிறாரோ தானாக செய்கிறாரோ, அவரும் தெரு தெருவாக வண்டி எடுத்துக்கிட்டு மழை பள்ளம் எங்கே இருக்குது போகிற இடத்துலலாம் எதனா சொல்கிறாங்க, நின்று பேசுகிறாப்புல, நின்று பேசிட்டு போகிறாப்புல. இப்போ இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு தானே, அரசியல் எடுத்துக்காட்டு.
நயினார் ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு.
ஆ நயினார் வேறு, அவர் ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கு பதவியே இல்லைனாலும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கவர்னர் வேற, மக்கள் தேர்ந்தெடுக்கலைன்னா என்ன, நான் ஒரு பிரதிநிதி தானே, நானும் அரசியல் பண்ணிக்கிறேன். எல்லாரும் அரசியல் பண்ணுவாங்களா, நீங்கள் அரசியல் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் பண்ணுறதான் அரசியல் சொல்லுவீங்க. ஜனங்க வந்தவுடனே என்ன பண்ணும், அப்படியே தூக்கி அழகா அப்படியே முதலமைச்சர் ஆக்கிடணும். இது என்ன விதமான புரிதல் தெரில.
அட்லீஸ்ட் தம்பிகளாச்சும் சரி, அண்ணனுக்கு தான் அந்தளவுக்கு அரசியல் தெரியல, நம்மளாச்சும் அரசியல் படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணால் இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸாக இல்லாமல் வரது மழை காலம் தவெக டீ ஷர்ட்டை போட்டு ஏதோ ஏழை பாழைகளுக்கு உதவி செய்கிறது, ஒரு நலத்திட்டம், ஒரு ரத்த தான முகம் அப்படி போயிட்டாங்கன்னா கூட தெரியாது. அண்ணன் மேலே இருக்கிற அந்த பொதுவாக தலைவரை வந்து அந்த பிம்பத்தை உடையாமல் பாதுகாக்கிறது ஒரு வேலையாக இருக்கும். இது எப்போ நடக்கும்னா அவங்க பெரிய பதவிக்கு வந்தோடனே நடக்கும். ஆனால் பதவிக்கே வர்றதுக்கு முன்னாடியே இப்போது முதல்
தலைவரை தொண்டர்கள்ட்ட இருந்து பாதுகாக்க பவுன்சர்களோட வரவங்க கிட்ட இது என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பேசி ஒன்றும் புரிதல் இல்லை.
உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி.